வணக்கம். ஐயோ இல்லை இல்லை. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹனுமானை எப்படி நாம் கூப்பிடுவது, நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு ஹனுமானை எப்படி வணங்க வேண்டும் என்றதை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஹனுமான் நம் உடல் வலிமையோடு மன வலிமையையும் அதிகரித்து நம்மை துன்பங்களிலிருந்து நாமே வெளிவர நல்ல வழி காட்டுவார். ஹனுமனை வழிபட்டால் நல்ல காரியங்கள் அனைத்தும், அதாவது நல்ல செயல்கள் அனைத்தும் கைகூடும் என்பது ஐதீகம். ஹனுமான் ஆஞ்சநேயர், ராமதூதன், அஞ்சனை மகன், இப்படியெல்லாம் ஹனுமனுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள், பல்வேறு சிறப்பு நாமங்கள் இருந்தாலும் ஸ்ரீ ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ராமபக்த ஹனுமான், ஸ்ரீ ராமபக்த ஹனுமான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அழைக்கும் போதுதான் உண்மையாகவே ஹனுமான் உள்ளம் குளிர்ந்து, அதாவது அகம் குளிர்ந்து நீங்கள் கேட்ட வரங்களை வாரி வழங்குவார். அதாவது எப்படி நம்ம ஹனுமானை வணங்கணும் அப்படின்னா, அவரோட திருநாமத்தை நம்ம எப்படி சொல்லலாம், ஸ்ரீ ராமபக்த ஹனுமானே எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், ஸ்ரீ ராமபக்த ஹனுமானே எனக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், இப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை நீங்கள் இப்படி வேண்டுதல் வச்சிங்கன்னா உண்மையாகவே அவர் மனம் மகிழ்ந்து, ஏன்னா அவர் ராமபக்தன், ராமருடைய பக்தன், அவ்வளோ ஒரு தீவிர பக்தன், அவருக்காகனே தன் வாழ்க்கையை தியாகம் செஞ்ச அதி அற்புதமான ஒரு வீர ஆஞ்சநேயர். ஸோ அதனால நீங்கள் ராமபக்த ஹனுமான், ராமபக்த ஹனுமான்னு நீங்கள் அவரை அழைக்கும் போது தான் அவர் உண்மையாகவே உங்களுக்கு செல்வங்களையும் நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நல்ல காரியங்களையும் நிறைவேற்றி கொடுப்பார்ன்றது ஐதீகம் சொல்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.